அர்ச்சனை சிவன் நூற்றி எட்டு போற்றிவோம். திருச்சிற்றம்பலம். ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம். ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. ஓம் மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி. ஓம் ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஓம் ஓவாத சத்தத்து ஒலியே போற்றி. ஓம் ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஆரங்கம் நால்வேதம் மானாய் போற்றி. ஓம் காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி. ஓம் பிறவியறுக்கும் பீரானே போற்றி. ஓம் வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி. ஓம் மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஓம் பொய்ச்சார் புறமூன்றும் மெய்தாய் போற்றி. ஓம் போகாதன் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஓம் கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் மறுவார் புறமூன்றும் மெய்தாய் போற்றி. ஓம் மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஓம் உருவாகி என்னை படைத்தாய் போற்றி. ஓம் உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி. ஓம் திருவாகி நின்ற திறமே போற்றி. ஓம் தேசம் பரவப்படுவாய் போற்றி. ஓம் கருவாகியோடும் முகிலே போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி. ஓம் வந்தன்றன் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஓம் ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி. ஓம் ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. ஓம் தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி. ஓம் தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி. ஓம் காணத்தி ஆடல் உகந்தாய் போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் ஊராகி நின்ற உலகே போற்றி. ஓம் ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி. ஓம் பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி. ஓம் பெயராதன் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஓம் நீராவியான நிழலே போற்றி. ஓம் நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி. ஓம் காராகி நின்ற முகிலே போற்றி. ஓம் கைலை மலை யானே போற்றி போற்றி. ஓம் சில்லுருவாய்ச் சென்று தீரண்டாய் போற்றி. ஓம் தேவரறியாத தேவே போற்றி. ஓம் புல்லுயிருக்கும் பூச்சி புணர்த்தாய் போற்றி. ஓம் போகாதன் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஓம் பல்லுயிராய் பார்தோறும் நின்றாய் போற்றி. ஓம் பற்றி உலகை விடாதாய் போற்றி. ஓம் கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி. ஓம் பாவிப்பார் பாவம் மறுப்பாய் போற்றி. ஓம் என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி. ஓம் என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. ஓம் விண்ணும் நீலனும் தீயானாய் போற்றி. ஓம் மேலவர்க்கு மேலாகி நின்றாய் போற்றி. ஓம் கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் இமையாது உயிராய் இருந்தாய் போற்றி. ஓம் என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. ஓம் உபைபாகம் ஆகத்தனைத்தாய் போற்றி. ஓம் ஊழியே ஊழியேழான ஒருவாய் போற்றி. ஓம் அமையாவரு நஞ்சம் அமர் மறு ஓம் அமையாவரு நஞ்சம் மார்ந்தாய் போற்றி. ஓம் ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி. ஓம் கமையாகி நின்ற கனலே போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி. ஓம் முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி. ஓம் தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி. ஓம் சென்றேறி எங்கும் பரந்தாய் போற்றி. ஓம் ஆவாய் அடியேனுக்கெல்லாம் போற்றி. ஓம் அல்லல் நலிய அளந்தேன் போற்றி. ஓம் காவாய் கனகத்திரளே போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நெடிய விசும்பொடுகண்ணே போற்றி போற்றி. ஓம் நீள அகல முடையாய் போற்றி. ஓம் அடியும் முடியும் இகலி போற்றி. ஓம் அங்கொன்றறியாமை நின்றாய் போற்றி. ஓம் கொடியவன் குற்றம் உதைத்தாய் போற்றி. ஓம் கோயிலா என் சிந்தை கொண்டாய் போற்றி. ஓம் கடிய உருமொடு மின்னே போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் உண்ணாதுறங்காதிருந்தாய் போற்றி. ஓம் ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி. ஓம் என்னா இலங்கை கோன் தன்னை போற்றி. ஓம் இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி. ஓம் பன்னார் இசையின் சொற்கேட்டாய் போற்றி. ஓம் பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி. ஓம் கண்ணா உலகுக்கு நின்றாய் கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. ஓம் சீரார் திருவை யாரா போற்றி. ஓம் அண்ணாமலையம் அண்ணா போற்றி. ஓம் கண்ணார் அமுத கடலே போற்றி. ஓம் ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. ஓம் பாகம் பெண்ணூறு ஆனாய் போற்றி. ஓம் பராய்த்துறை மேவிய பரனே போற்றி. ஓம் சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
ஓம் மற்றோர் பற்றிங்கரியேன் போற்றி. ஓம் குற்றால தெங்கூத்தா போற்றி போற்றி. ஓம் கோகழி மேவிய கோவே போற்றி. ஓம் ஈங்கோ மாலையம் எந்தாய் போற்றி. ஓம் பாங்கார் பழனத்தழகா போற்றி. ஓம் கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி. ஓம் அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி. ஓம் இத்திதனின் கீழிரு மூவர்க்கு மூவர்க்கு அத்தி அத்திக்கு அருளிய அரசே போற்றி போற்றி. ஓம் கல்லாடை புனைந்தருள் கபாலி போற்றி. ஓம் நல்லார் மூடிக்கணி நாதா போற்றி. ஓம் தென்னாடு உடைய சிவனே போற்றி. ஓம் எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றியே.